அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது மாசி மாதமாக இருக்குது இல்லையா, நல்ல முகூர்த்தங்கள் நிறைந்த ஒரு மாதம், மகத்துவமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் மாசி மாதத்தில் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி சரடை மாற்றி கட்டிக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பாக்கியத்தை வந்து நமக்கு கொடுக்குங்க. தேவை ஏற்பட்டுச்சு, தாலி கயிறு வந்து கொஞ்சம் நொய்ந்து போன ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு மாசி மாதத்தில் தாலி கயிறை வந்து புதுப்பிச்சு கட்டிக்கோங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த மாதத்தில் எந்தெந்த நாட்களில் எந்தெந்த நேரத்தில் தாலி கயிறு வந்து மாற்றலாம் என்பது குறித்து ஒரு 8 முகூர்த்தங்கள் வந்து கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதில் பார்த்து ஏதாவது ஒரு நாளை பயன்படுத்தி மாற்றிக்கோங்க. அவசியம் ஏற்பட்டால் மாற்றிக்கோங்க, கட்டாயப்படுத்தலை. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீடுகளில் ஓயாத சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே எப்போ பார்த்தாலும் கருத்து வேறுபாடு வந்துகிட்டே இருக்கும். மேலும் ஏதாவது ஒரு காரியத்தை செய்யலாம் அப்படிங்கும்போது அதில் தொடர்ந்து பல தடைகள் வரும். இன்னும் சிலது பார்த்திங்கன்னா கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்னு சொல்கிற மாதிரி அதை நம்ம நெருங்கி போவோம், அந்த சமயத்தில் பார்த்தா அது நமக்கு கிடைக்காம போயிடும். அடுத்து வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று உடல்நிலை வந்து சரியில்லாமல் போயிட்டே இருக்கும். ஒன்றா குழந்தைங்களுக்கோ இல்லை நம்மளுடைய மாமனார் மாமியாருக்கோ கணவருக்கோ இது போல் வந்துட்டு ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வரும். அடுத்து முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடி ஓடி சுறுசுறுப்பாக வேலை செஞ்சிட்டு இருந்த உங்களால் இப்போ சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு வேலையை கூட செய்யறதுக்கு ரொம்ப சுமையாக வந்துட்டு இருக்கும். உடம்பே வந்துட்டு ரொம்ப பாரமாக இருக்கும். யாரோ ஒருத்தங்க நம்ம மேலே ஏறி உட்காந்துட்டு நம்மளை ஆட்டி படைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அடுத்து ஏதாவது ஒரு கோவில்களுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவீங்க. ட்ரெயின் டிக்கெட் வரைக்கும் கூட நீங்கள் வந்துட்டு புக் பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் அந்த கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு தட்டி போயிடும். அப்போ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து நம்மளை அந்த நல்ல காரியத்தை செய்ய விடாமையே வந்துட்டு செய்யும். கணவருக்கு இப்போ ஆஃபீஸில் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், குடைச்சல்கள் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். பெண்களாகிய நாமும் வேலைக்கு போயிட்டுருக்கோங்கும் போது அங்கேயும் வந்துட்டு யாரு கூடயாவது ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் வந்து இருக்கும். நம்ம செய்யாத தப்புக்கு நம்ம மீது வந்து பழி போடுற மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு அக்கம் பக்கத்தினரிடம் ஏதாவது ஒரு மன குடைச்சல் வந்துட்டே இருக்கும்னு சொல்லலாம். இப்படி இன்னும் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் நம்மீது வைத்திருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான். இந்த எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
கட்டாயம் வந்து மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை நாட்கள்லேயும் வார வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயும் நமக்கு தெரிந்த ஏதாவது ஒரு வகையிலையாவது சில திருஷ்டி பரிகாரங்களை எடுத்துக்குவதன் மூலமாக நம்மை சுற்றி இருக்கிற, நமக்குள் இருக்கின்ற எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நம்ம விட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது ஒரு சக்தி வாய்ந்த கண் திருஷ்டி பரிகாரம் குறித்து தான் இப்போ நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். அனைவரும் இதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் எந்தெந்த மாதிரியெல்லாம் எதிர்மறை ஆற்றல்களை விளக்கலாம்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பார்த்துட்டு செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இல்லைனா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, அதாவது இதை விட ஈஸியாக ஒரு திருஷ்டி பரிகாரம் வந்து இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பரிகாரம் குறித்து இப்போ நான் சொல்கிறேன். அதையாவது நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால நாங்கள் வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டோம், சாப்பிட்டுட்டோம், நாங்கள் எப்படி இந்த பரிகாரத்தை செய்கிறது அப்படின்றத நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே இரவு ஒரு 9 மணி 10 மணிக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் எல்லோரும் கணவரில் வெளியில் போயிருந்தாருன்னா கூட அவங்களும் வந்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக 3 கிராம்பு வந்துட்டு போதுமானது. நல்லதாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த கிராம்புக்கு எதிர்மறை ஆற்றல்களை விளக்கக்கூடிய சக்தி உண்டு, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி உண்டு, வீண் விரய செலவுகள், சண்டை சச்சரவுகள் இதையெல்லாமே தடுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் இந்த கிராம்பு வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும். 3ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். இப்போ மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் கணவர், குழந்தைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டு ஹாலில் வந்து உட்கார வச்சுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, இந்த கிராம்பு மூணையும் நீங்கள் ஒன்றா வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பஞ்ச் மாதிரி இப்படியே மூணையும் வந்துட்டு ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ இதனுடைய அந்த மொட்டு பகுதி வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல இந்த கிராம்பை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய சமையலறையில் எல்லா மூலையிலையும் ஒரு அரை நொடியாவது இப்படி காட்டுங்க. 4 மூலையிலையும் இப்படி இப்படி ஃபஸ்ட்டு சமையல் அறையில் காட்டிடுங்க. அடுத்தது உங்களுடைய படுக்கை அறைக்கு வந்து அங்கேயும் இது 4 மூலையிலையும் இப்படி இப்படி காட்டிகிட்டே வாங்க. இப்படி காட்டுவதன் மூலமாக எல்லா விதமான கெட்ட சக்திகளையும் வந்துட்டு இது அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ஹாலில் காட்டுங்க. 2 பெட்ரூம் வச்சுருந்தீங்கன்னா 2 பெட்ரூம்லேயும் காட்டுங்க. பாத்ரூம்லேயுமே கூட நீங்கள் ஜஸ்ட் இப்படின்னு காட்டுறது நல்லது. இந்த மாதிரியெல்லாம் காட்டி முடித்த பிறகு கையோட உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 3 முறை, கிளாக் வைஸில் 3 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறை, ஆன்டி கிளாக் வைஸில் 3 முறை, மேலிருந்து கீழே 3 முறை, டாப் டு பாட்டம் 3 முறை, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிடுங்க. சுற்றிட்டு இப்போ அவங்களையெல்லாம் எந்திரிச்சு கை காலில் உதறிக்க சொல்லிவிட்டு முகம் கை காலெல்லாம் வந்துட்டு கழுவிக்க சொல்லுங்கள். தலையில் லைட்டாக ஒரு 3 தடவை தண்ணீரை வந்துட்டு ஜஸ்ட்டு வந்துட்டு சும்மா அப்படியே தெளிச்சுக்க சொல்லுங்கள். அடுத்தது அவங்க எழுந்து போனதையும் நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுட்டு இப்போ உங்களுக்கு நீங்களே வந்துட்டு இடது கையில் வச்சுட்டு இதே போல் இடதுபுறம் 3 முறை, வலதுபுறம் 3 முறை, மேலேருந்து கீழே 3 முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ நீங்கள் இந்த கிராம்பை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில், அதாவது நம்மளுடைய நிலைவாசல் படிக்கு வெளியில் கோலமெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. சின்னதாக ஒரு மண்ணகலோ அல்லது சாம்பிராணி தூபக்காலோ இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. அது கூட சேர்த்து ஒரு 3 கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அந்த அகல்வில் இந்த கற்பூரத்தை போட்டு எரிய வச்சுருங்க. அது எரியும் போது இந்த 3 கிராம்பையும் அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. இந்த கிராம்பு வந்து முழுமையாக எரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது கொஞ்சம் சிரமம், அது கொஞ்சம் தான் எரியும், கொஞ்சம் வந்து எரியாது. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ எல்லா எதிர்மறை ஆற்றலும் இந்த கிராம்பு வந்து உட்கிரகிச்சு வச்சுருக்கிறதுனால இதை நீங்கள் அந்த கற்பூரத்தில் போட்டு எரிக்கிறீங்க, அதுதான் வந்து முக்கியம். இது எந்த அளவுக்கு எரியுதோ அந்த அளவுக்கு மட்டும் எரிஞ்சிச்சு அப்படின்னாவே போதும். இப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த கறித்துண்டுகளை நீங்கள் வந்து அப்போவே டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது கால்படாத இடத்துலையோ இல்லை நீர்நிலைகள்லையோ நீங்கள் வந்துட்டு தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கவர் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அல்லது பேப்பர் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்குள்ளே இந்த கறித்துண்டுகளை போட்டுட்டு அங்கேயே வந்து வச்சுருங்க. நாளைக்கு காலையில் கேபேஜ் கலெக்ட் பண்ண வராங்க இல்லையா, குப்பை வண்டி வந்துச்சு அப்படிங்கும்போது அவங்க மூலமாக இதை வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அதன் பிறகு இந்த திருஷ்டி எடுத்தோம் இல்லையா, இப்போ நாம் தானே அவங்களுக்கெல்லாம் திருஷ்டி எடுத்தோம், நம்மளை நாமும் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும். அப்போ வெளியிலேயே பைப் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேயும் உங்களோட முகம் கை காலெல்லாம் வந்து கழுவிக்கலாம். இல்லை அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது முதல்லயே நீங்கள் ஒரு மக்கில் தண்ணி கொண்டு போய் உங்களுடைய வாசப்படியில் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டம்ளர்லேயாவது கொண்டு போய் வச்சுட்டு ஜஸ்ட்டு வந்து உங்கள் மேலே வந்துட்டு அப்படியே அதை அப்படியே வந்து தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு கை காலில் அப்படியே தொடச்சிட்டு கூட நீங்கள் உள்ளே வந்துக்கலாம். இல்லை இதுக்கும் வழி இல்லைங்கும்போது நீங்கள் நேராக உள்ளே வந்துட்டு உங்களோட முகம் கை காலெல்லாம் வந்து கழுவிக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், கிராம்பை வச்சு மட்டுமே செய்யக்கூடிய பரிகாரம். அதனால் எல்லாராலையுமே ஈஸியாக வந்து செய்ய முடியும். செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.